வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் இறையருள் இருப்பவர்களுக்கு மட்டுமே வரக்கூடிய பதிவுகளை சொல்ல போகிறேங்க. கனவுகளை நிச்சயமாக தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும். அது என்னன்றது சொல்கிறேன். முக்கியமாக எல்லாருக்குமே கனவுகள் வருமானு நிச்சயமாக எல்லாருக்கும் கனவுகள் வரும். ஆனால் எல்லா கனவுகளும் பொருள் கொடுக்கக்கூடியதாக இருக்காது. ஒரு சில கனவுகளுக்கு மட்டும்தான் பொருள் இருக்கும். ஒரு சில கனவுகள் வந்து மறந்து போயிடும், ஞாபகம் இருக்காது. ஒருவேளை ஒரு சில கனவுகள் உங்களுக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்றப்போ அது ஏதோ ஒரு விஷயத்தை வந்து உங்ககிட்ட சொல்ல வருது, நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கன்றதுக்கான ஒரு அறிகுறியை கூட எடுத்துக்கொள்ளப்படுதுங்க. அந்த வகையில் இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு கனவுல வந்துச்சு அப்படின்றப்போ தயவு செஞ்சு யாரிடமும் சொல்லாதீங்க, கவனமாக இருங்க. முக்கியமாக இந்த கனவு வந்தப்புறம் இதுவரையும் உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அது அனைத்துமே முடிவுக்கு வந்துருச்சு, இனிமேல் ஒரு வளமான வாழ்க்கையை வாழ போகிறீங்கன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது என்னன்றது தெளிவாக பார்க்கலாங்களா? முதல் முக்கியமான விஷயம், சாமி படங்கள், சாமி சம்மந்தப்பட்ட பொருட்கள், கோவில்கள், சாமி இது மாதிரி விஷயங்கள், வயதான பெண்மணி, வயதானவர், குழந்தைகள், கை குழந்தை, இந்த மாதிரி இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்கள் கனவுல வருது அப்படின்றப்போ நீங்கள் இறையருள் பெற்றவர்களாக கருதப்படுறீங்க. இந்த மாதிரி கனவுகள் வந்தால் யாரிடமும் சொல்லவே கூடாது, பலிக்காமல் போயிடும். இந்த மாதிரி கனவுகள் வந்தால் உங்களுக்கு இறைவன் உங்கள் கூடயே இருக்காரு, உங்களுக்கு நல்லதே நடக்க போகுது, உங்களுடைய பாவங்கள் எல்லாம் தீரப்போகுது, நீங்கள் வளமான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்கன்றதுக்கான ஒரு உதாரணம். வியாபாரம் நடந்துகிட்ருக்கோம், பிஸ்னஸ் நடந்துகிட்ருக்கோம், வீட்டில் பிரச்சனை வந்துட்டுருக்கோம், குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கும்பொழுது உங்களுக்கு இப்படிப்பட்ட கனவுகள் வரும்போது நான் உன் கூடவே இருக்கிறேன், நீ தைரியமாக இருன்றதுக்கான விஷயங்களாக இந்த மாதிரி கனவுகள் வருப்படுது. கோவிலோ இல்லை இந்த கூட்டமாக நீங்கள் போய் சாமி கும்பிட்ற மாதிரியோ இது மாதிரிலாம் வந்தால் ரொம்ப நல்ல கனவாக கொள்ளப்படுது. சரிங்களா? ரெண்டாவது விஷயம், ஒரு விளக்கு, இரண்டு விளக்கு, மூன்று முக விளக்கு, ஐந்து முக விளக்கு, இல்லை ஒரு இடத்துல சூழ்ந்து நிறைய விளக்குகள் எரியுது, கோவிலில் போய் நீங்கள் விளக்கேற்றுற மாதிரி, விளக்கு நீங்கள் வாங்கிட்டு வர மாதிரி, விளக்கு ஏற்றிட்டு வீட்டுக்குள்ளே வரா மாதிரி, இந்த மாதிரி நிறைய விளக்கு சம்மந்தப்பட்ட கனவுகள் வருதுன்றப்போ உங்களுக்கு இறையருள் பவர் அதிகமாக இருக்குது, அவங்க உங்க கூடயே இருக்காங்க, அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஏன் அப்படின்றத சொல்கிறேன். ஒரு வீட்டில் விளக்கேற்றுறது வந்து அந்த வீட்டோட இருளெல்லாம் போக்கி நம்ம வீட்டுக்கு வெளிச்சத்தை கொடுக்குறது தான். அப்படி கனவுல உங்களுக்கு விளக்கு வருது அப்படின்றப்போ எனக்கு என் சகோதரிக்கு வந்து ஒரு கனவு சொல்கிறேங்க. காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிக்கிட்டு எங்கள் ஊர் வந்து கிராமன்றது ஊர் எல்லைக்கு நைட்டு 12 மணி மேலே ஊர் தேவி இருப்பாங்கள்ல, அவங்க வலம் வந்துட்டு இருக்காங்க. அவங்க அப்படி வலம் வரப்போ ஆப்போசிட்டில் யாரும் போகக்கூடாது, அந்த மாதிரி காட்சியெலாம் யாருக்குமே நடக்காது. அப்படி போகிறப்போ காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிட்டு அவங்க வந்து ஏரிக்கரை மேலே போகிறாங்களாம். அந்த டைம் எங்கள் அக்கா வந்து எதிர வராங்களாம். அப்போ என்ன சொல்கிறாங்களாம், விலகு விலகு, எதிர வராத விலகுன்னு அக்கா ரொம்ப தூரத்தில் இருக்கிறப்பே சொல்கிறாங்களாம். சரிங்களா? உங்களுக்கு சொல்கிறது புரியுதுங்களா? அது மாதிரி விளக்கு அதெல்லாம் அதுக்கப்புறம் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துச்சுன்னு அவ என்கிட்ட பதிவிட்டு, அது மாதிரி இந்த மாதிரி இறைவன் ஏதாவது ஒரு வகையில் வந்து நமக்கு தெரியப்படுத்துவார். ஏதாச்சும் ஒரு விலகுன்றதுக்கு அர்த்தம் என்னன்னா, உங்களுக்கு ஏதோ பிரச்சனை வரப்போது அதுலேருந்து கொஞ்சம் தயாராக விலகி இருன்றதுக்கான ஒரு அர்த்தமாக கூட எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இது முக்கியமானது. சரிங்களா? அதே மாதிரி உங்கள் கனவுல வந்து நிறைய நிறைய வெள்ளை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது வெள்ளை நிலவு, வெண்மையான நிலவு, வெண்மையான மலர்கள், வெண்மையான மயில், வெண்மையான புறா, வெண்மையான பால், வெண்மையான உடைகள், இது மாதிரி வெண்மையான விஷயங்கள், ரொம்ப வெண்மையான குதிரைகள் 7 எண்ணிக்கையில், புறாக்கள் நிறைய பறக்கிற மாதிரி, மயில்கள் இருக்கிற மாதிரி, இது மாதிரி வெண்மையான கனவுகள் நிறைய உங்களுக்கு வருதுன்றப்போ நீங்கள் இறையருள் பெற்றவங்க, தெய்வம் கூடயே இருக்காங்க. அந்த வெள்ளைன்றது ஒரு அதிசயத்திற்கான ஒரு குறியீடு. இதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் நல்லது மட்டுமே நடக்க போகுதுன்றதுக்கான ஒரு அறிகுறியாக எடுத்துக்கொள்ளப்படுதுங்க. அதனால் இந்த கதையும் ரொம்ப, இந்த கனவும் ஒரு பவர்ஃபுல்லான கனவு, தெய்வ சக்தி உள்ளவர்களுக்கு மட்டும்தான் வரும் கனவு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதே மாதிரி பூக்கள் நிறைய நிறைஞ்சிருக்க ஒரு இடத்துல இருக்கீங்க, பூக்கள் உங்களுக்கு யாரோ கொடுக்குறாங்க, நீங்கள் யாரோ பூக்கள் நீங்கள் கொடுக்குறீங்க, சுற்றி பூவாக இருக்குது, அதில் நீங்கள் உட்காந்துட்டு இருக்கீங்க, நிறைய இருக்கிற இடத்துல ஒரு பூவை பறிக்கிறீங்க, சாமிக்கு ஒரு மாலை வாங்கி கொடுக்குறீங்க, சாமிக்கு ஒரு பூ வாங்கி கொடுக்குறீங்க. இந்த மாதிரி பூக்கள் சம்மந்தப்பட்ட கனவுகள் வந்தால் கூட அது அதிசயம் வாய்ந்த சக்தி வாய்ந்த ஒரு கனவு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இந்த மாதிரி கனவுகள் வருவங்களுக்கு அடுத்தடுத்து வாழ்க்கையில் நன்மைகள் மட்டுமே தான் நடக்கும், இதுவரையும் பிரச்சனை நடந்திருந்தா கூட. சரிங்களா? பூக்களும் நல்ல ஒரு விஷயம்தான். அதே மாதிரி விலங்குகள் கனவுல வந்தால் ரொம்ப நல்லதுங்க. பசுமாடு, யானை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கனவுல வராங்க. பசுமாடுலாம் கனவுல வந்தால் அனைத்து தெய்வங்களுக்கும் எல்லா தெய்வங்களையும் வழிபடணும் அப்படின்றப்போ ஒரு காமாட்சி அம்மன் வீட்டில் விளக்கு ஏற்றினா போதும். அதே மாதிரி தான் எல்லா தெய்வத்தையும் வழிபடுறதுக்கு பசுமாடோட முகத்தில், காலில், வாலில், முதுகில் எல்லா இடத்துலையுமே ஒரு ஒரு தெய்வங்கள் குடியிருக்காங்க. அந்த பசுமாடு வந்து உங்கள் வீட்டில் வந்து நிற்கிற மாதிரியும், நீங்கள் அதுக்கு ஏதாச்சும் கொடுக்குற மாதிரியும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் கனவுல வந்துச்சுன்றப்ப அது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கனவாக பார்க்கப்படுதுங்க. இந்த கனவுகள்லாம் வருதுன்றப்ப நீங்கள் யாரிடம் மூச்சு விடவே கூடாது. சரிங்களா? அதே மாதிரி யாராவது ஒரு வயதான பெண்மணி ஆனால் உங்கள் வீட்டில் வந்து உட்காடுறாங்கன்றப்ப உங்கள் வீட்டில் குலதெய்வம் வந்திருக்காங்கன்னு அர்த்தம். வந்துட்டு வீட்டை விட்டு அப்படியே வெளியே போயிடறாங்க, வீட்டுக்குள்ளே வரமாட்டேன்றாங்க, அவங்க மேலே கோவமாக இருக்காங்க, நீங்கள் போய் அவங்கள பார்த்துட்டு வரணும்னு அர்த்தம். இன்னும் நிறைய பதிவுகள் வந்து வெளியிடுறேன். உங்களுக்கு கமெண்ட்ல வந்து ஏதாச்சும் ஒரு கனவு வந்திருக்கும் இல்லையா, அது உங்களுக்கு அது தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமாக இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவாக நீங்கள் சொன்ன விஷயங்களை நான் கமெண்ட்டாக எக்ஸ்பிளனேஷன் பண்ணி போடுறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.